Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை நீதிமொழிகள் பதினாறு மூன்று. உன் செயல்களை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, மனுஷனுக்கு ஒவ்வொரு அவயவங்களை உண்டு பண்ணினவர் நம்முடைய சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் தம்முடைய சாயலாக நம்மை சிருஷ்டித்திருக்கிறார். நாம் தேவனைப் போல் இருப்பதால் நம்முடைய செயலில் கர்த்தரை போல் இருக்க வேண்டும். செயலில் மாத்திரம் நாம் கர்த்தரை போல் இல்லாமல் நம்முடைய நினைவுகள், யோசனைகள், நம்முடைய வார்த்தையிலும் தேவனைப் போல் இருக்க வேண்டும். மனதின் யோசனைகள் மனுஷனுடையது, நாவின் பிரதியுத்திரம் கர்த்தரால் வரும். இன்றைக்கு நம்மை தேடி சிலர் அவர்களுடைய ஆறுதலுக்காக வருவார்கள். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளின் வாயில் இருப்பதோ அவருடைய வார்த்தை. அந்த வார்த்தைகளை அவர்களுக்கு சொல்லும்போது அவர்கள் தேவனை மகிமைப்படுத்துவார்கள். மனுஷனுடைய வழிகளெல்லாம் அவன் பார்வைக்கு சுத்தமானவைகளாக இருக்கும். கர்த்தரோ ஆவிகளை நிறுத்து பார்க்கிறார். நம்முடைய செயல்கள் நமக்கு பிரியமாக இல்லாமல் தேவனுக்கு பிரியமாக இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். நமக்கு எந்த சூழ்நிலையிலும் மனமேட்டுமை வராதபடி தன் இருதயத்தை காத்துக்கொள்ள வேண்டும். மனமேட்டுமையுள்ளவன் எவனும் கர்த்தருக்கு அருவருப்பானவன் என்று வேதம் சொல்லுகிறது. தன்னை தான் உயர்த்தாதபடி தேவனுக்கு முன்பாக தாழ்த்த வேண்டும். உயர்வை தருவதும் கர்த்தர், அதை நம்மிடமிருந்து எடுத்துக்கொள்வதும் கர்த்தர். எனவே நம்முடைய செயல்களை கர்த்தருக்கு ஒப்புவிக்க வேண்டும். தேவனைப் போல் உண்மையுள்ளவர்களாக, உத்தமமாய் இருக்கிறவர்களாக மாற வேண்டும். தேவன் விரும்புகிற காரியம் மனமாற்றம். நம்முடைய குறைகள், குற்றங்கள் எல்லாவற்றையும் அறிக்கை செய்து விட்டுவிட வேண்டும். அப்பொழுது நாம் யோசிக்கிற நினைவுகள், நம் மனதில் உள்ள எல்லா மன விருப்பங்களையும் உறுதிப்படுத்தி அவர் நிறைவேற்றுவார். ஆமேன்.